Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பாச்சா வலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாச்சா வலை அப்படின்னா அந்த வலையில் வந்து என்ன மீன் பிடிப்பாங்கன்னா, அதிகமாக பார்த்தீங்கன்னா திருக்க மீனுக்காக உள்ள வலை இந்த வலை. இந்த வலையில் பார்த்தீங்கன்னா திருக்க மீன் தான் மாட்டும். ஒரு அஞ்சு கிலோலேருந்து ஐம்பது கிலோ ஐநூறு கிலோ வரைக்கும் உள்ள திருக்க இதில் மாட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சைடிஷாக கொஞ்சம் சில்லற மீன்கள்லாம் இதில் மாட்டோம். காளா மீன், இந்தமாரி நண்டு, சிங்கிரால். அதிகமாக பார்த்தீங்கன்னா தேலாப்பாறை மீன், தேலாப்பாறைன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் வந்து ரொம்பவே அதிக அளவில் மாட்டோம். இந்த வலை வந்து எல்லா வலையும் மாதிரி ஈஸியாக பற்றி எடுக்க முடியாது. இது வந்து பனிஞ்சு கிடக்கிற வலை. இது பார்த்தீங்கன்னா நிலத்தோட படிஞ்சு கிடக்கிற வலை. இந்த வலை பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் வரைக்கும் இந்த வலை வந்து த தண்ணியிலே கிடக்கும், Kadal மட்டத்திலே. அதுக்கப்புறம் தான் அந்த வலையை வந்து கிளப்பி அதில் உள்ள மீன்லாம் எடுத்து விற்பனைக்கு கொடுப்பாங்க இந்த மீனவர்கள் எல்லாம். நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆல் கொடுத்து வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். தினமும் நாங்கள் அப்லோட் பண்ணுற மீன் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுமே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தேலாப்பாறை மீன் தான் வந்து அதிகமாக மாட்டியிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் மீன் தான் மாட்டியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நெட்டளவில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐம்பது கிலோ வரைக்கும் இருக்கும்.
చేపలు తీయమన్నా తీయమన్నావా?
அப்புறம் அதில் கொஞ்சம் காளா மீன் மாட்டியிருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ அளவில் இருக்கும்.
నువ్వు చీర కాబడుతున్నావు, ఏం కాబడతావు?
இதனோட மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா தேலாப்பாறை மீன் வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் எடுப்பாங்க. ஒரு கிலோ ஒரு இரநூறுவா வரைக்கும் தான் எடுப்பாங்க.
చచ్చిపోయావు.
இருந்தாலும் அந்த அந்த விசைப்படகுல உள்ள டீசலுக்கும் ஓடின டீசலுக்கும் அந்த ஆளுங்களுக்கு கூலிக்கும் அது கரெக்டாக இருக்கும். ரொம்பவே ஒரு கஷ்டமான தொழில் தான் இந்த மீன் பிடிக்கிற தொழில். அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அந்த வலையை பற்றும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்தாண்ட சைடு ஒரு மூணு பேர், இந்தாண்ட சைடு ஒரு மூணு பேர் கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வலையை இழுக்கிறாங்க பாருங்கள். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கும்போது சும்மா நார்மலாக தெரியும். ஆனால் ரியலாக அந்த இடத்துல இருந்து அதை மேட்ச் பண்ணி இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நானும் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருக்கிறேன் இது வரைக்குமே. மீன் பிடிக்கிற தொழிலில் பார்த்தீங்கன்னா உயிருக்கே உத்தரவாதமே கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா காற்று இது வந்து வந்து ஒரு சுமாரான காற்று தான். அந்த காற்றுலேயே பாருங்கள் அந்த ஆளுங்க வந்து ரொம்ப ஒரு குடிமாட்டமே இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வலையை வந்து கிளப்பி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். கொஞ்சம் மிஸ் ஆகி தண்ணியில் விழுந்தாலும் அவங்களோட உயிர் போகிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவங்களாம் வந்து தொழிலுக்கு வரும்போது தண்ணியில் விழுந்தாங்கன்னா டேரெக்டாக உள்ளே போயிடுவாங்க. அவங்களால நீந்த கூட முடியாது அவங்க உடம்பு வச்சுக்கிட்டு. அவ்வளோ ஒரு கஷ்டமான தொழில் தான் இந்த மீன் பிடிக்கிற தொழில். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே.